கௌதமுக்கு தூக்கமே வரவில்லை. கடிகாரம் மணி 2 அடித்து ஓய்ந்தது. எழுந்து உட்கார்ந்து கொண்டு சுற்றிலும் பார்த்தான். பக்கத்தில் 2 வயது மகள் மீனு உறங்குவது விடிவிளக்கின் ஒளியில் தெரிந்தது. அதற்கு அடுத்து மகன் சந்தோஷ், மனைவி நந்தினியும் தூங்கிக் கொண்டிருந்தனர். எல்லோரும் நிம்மதியாகத்தான் தூங்கிக் கொண்டிருந்தனர். தனக்கு மட்டும் என்னவாயிற்று? ஏன் இந்த தேவையில்லாத குழப்பம்? அக்கா மல்லிகாவை பற்றி கேள்விப்பட்டதிலிருந்து அவனுக்கு நிம்மதி இல்லை. மதியம் அம்மாதான் போன் பண்ணி சொன்னாள். கௌதம், நம்ம மல்லிகாவுக்கு காலையில அபார்ஷன் ஆயிடுச்சு. விவி நர்சிங் ஹோம்ல சேர்த்திருக்காங்க. நீ கொஞ்சம் பழசையெல்லாம் மறந்துட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுப்பா என்றாள். சும்மா என்றால் கௌதம் பதறிக்கொண்டு ஓடியிருப்பான். இப்போதும் நெஞ்சு பதறத்தான் செய்தது. ஆனால் உடனடியாக வேலைகளை விட்டுவிட்டு அவனால் கிளம்ப முடியவில்லை. மாலையில் வீட்டுக்கு போகும்போது சென்று பார்த்தான். ஆஸ்பத்திரி கட்டிலில் முடங்கி கிடந்த அக்காவின் சோர்வும் நிராசையுமான உருவம் அவனை பெரிதும் பாதித்து விட்டது. வெறும் அபார்ஷன் என்றால் கூட பரவாயில்லை. அடிவயிற்றில் பலமான அடிபட்டதால் கர்ப்பப்பையையே எடுத்துவிட வேண்டும் என்று டாக்டர்கள் கூறிவிடவே உள்ளூர உடைந்து போயிருந்தாள் அக்கா. மிகுந்த வருத்தத்துடன் அவளுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். நந்தினியிடம் விஷயத்தை சொல்ல அவள் ஆத்திரப்பட்டாள். உங்களை யாரு அவங்களை போய் பார்க்க சொன்னது? நமக்கும் அவங்களுக்கும் தான் ஒட்டும் இல்ல உறவும் இல்லைன்னு நம்ம புள்ளையை கொண்டு வந்து தள்ளிட்டு போயிட்டாங்களே. அப்புறம் கூடவா உங்களுக்கு பாசம் போகலே? இத்தனைக்கும் நாம அவங்களுக்கு நல்லது தானே பண்ணோம். கருவேப்பிலையை தூக்கி வீசுற மாதிரி நம்ம குழந்தை மீனுவை திரும்பி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதனால நமக்கு ஒன்னும் வருத்தம் இல்லை. குழந்தை திரும்ப கிடைச்சது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இந்த சூழ்நிலையில அவங்க மறுபடியும் நம்ம குழந்தையை கேட்க வாய்ப்பிருக்கு. அந்த மாதிரி குழந்தை அது இதுன்னு இந்த வீட்டு படியேறி யாராச்சும் வந்தாங்களன்னா நான் பொல்லாதவளா ஆயிடுவேன். கத்திவிட்டு உள்ளே சென்று விட்டாள் நந்தினி. அவள் சொல்வதிலும் நியாயம் இருந்ததால் அவனால் பதில் பேச முடியவில்லை. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணமிருக்கும் என்பதற்கு நந்தினி ஒரு சிறந்த உதாரணம். எந்த அளவுக்கு அவள் கோபப்படுகிறாளோ அதே அளவுக்கு சட்டென இளகும் தன்மையும் அவளுக்கு உண்டு. பனிப்பாறையைப் போல மேல் பார்வைக்கு கடினமாக இருந்தாலும் எளிதில் உருகிவிடும் அவளது குணம் வேறு யாருக்கும் வராது. மல்லிகாவுக்கு கல்யாணமாகி 10 வருடங்களாய் குழந்தையே இல்லை. மருத்துவர்கள் கை விரித்த நிலையில் வெளியில் தத்து எடுக்கவும் அவள் புகுந்த வீட்டினாருக்கு விருப்பமில்லை. அவள் வாழ்க்கையே வெறுத்து தற்கொலைக்கு முயன்ற போது எப்படியோ காப்பாற்றிவிட்டனர்.
ஆனால் பித்து பிடித்தது போல இருந்த அவளை தேற்ற மீனுவை அவளிடம் கொடுக்கும்படியும் அவளை தாங்கள் அருமையாக வளர்ப்பதாகவும் அவள் மாமியாரே கெஞ்சிய போது அவள் மீது பரிதாபப்பட்டு தன் குழந்தை மீனுவை தத்து கொடுக்க சம்மதித்தாள் நந்தினி. மீனு போன நேரம் உடனடியே மல்லிகா கர்ப்பமாகிவிட அவள் மாமியார் வீட்டினாருக்கு தலைக்கால் புரியவில்லை. இது நாள் வரை செல்ல குழந்தையாக இருந்த மீனு அவர்களுக்கு தேவையில்லாத பாரமாக ஆனாள். மல்லிகாவுக்கு 5 மாதம் நிறைந்ததும் முதல் காரியமாக மீனுவை திரும்ப கொண்டு வந்து விட்டுவிட்டனர். இதில் மல்லிகாவும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு தான் அவனுக்கு வருத்தம். அவன் ஒன்றும் பெண் குழந்தையை வளர்க்க வசதி இல்லாமல் தத்து கொடுக்கவில்லையே. அவர்களின் தியாகம் பணத்தின் முன் மதிப்பிழந்து போனது. எல்லாமே பணத்தினால் வந்த அகந்தைத்தான் என்றாலும் தன் உடன் பிறந்தவளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அதிகம்தான் என்று அவனுக்கு தோன்றியது. மறுநாளும் அவன் மல்லிகாவை சென்று பார்த்துவிட்டுத்தான் சென்றான். மல்லிகா இப்போது இருக்கும் நிலையில் அவள் மனசுக்குத்தான் மருந்து தேவை. மீனுவை மறுபடியும் அவளிடம் கொடுத்தால் அவள் மனம் ஆறுதல் அடையும். ஆனால் நந்தினி சம்மதிப்பாளா? மல்லிகா டிஸ்சார்ஜ் ஆகி 2 வாரங்கள் ஆகிவிட்டது. நந்தினிக்கும் கோபம் குறைந்து அவளை போனில் நலம் விசாரித்தாள். மறுநாள் காலை ஆபீஸ் கிளம்பும் போது வாசலில் தெரிந்த அக்காவின் உருவத்தைக் கண்டு பரபரப்புடன் வாசலுக்கு விரைந்தான் கௌதம். அக்கா, என்ன இது? இதுக்குள்ள நீ இப்படி தனியே கிளம்பி வரலாமா? உடம்பு என்னத்துக்கு ஆகும் என்று உரிமையாய் கடிந்தபடி மல்லிகாவை உள்ளே அழைத்து அமர வைத்தான் கௌதம். இதிலே என்னடா இருக்கு? காரிலே ஏறினா இங்கே வந்து இறங்க போறேன். மீனுவை பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தேன். எவ்வளோ நாளாச்சு குழந்தையை பார்த்து என்றாள் ஆவலுடன். நந்தினி கண்களில் எச்சரிக்கையுடன் கணவனை பார்த்து, என்னங்க, மீனு உள்ரூமிலே தூங்கிட்டு இருக்கா, எழுப்பினா அழுவா, அவங்கள இன்னொரு நாள் வந்து பார்த்துக்க சொல்லுங்க என்றாள். ஆனால் கௌதம் உள்ளே சென்று மீனுவை கைகளில் அள்ளி வந்து அக்காவிடம் தந்தான். மனைவியிடம் தனிவான குரலில், பாவம் அக்கா, ஏற்கனவே நொந்து போயிருக்கா, இன்னும் நீ வேறு அவளை நோகடிக்காதே என்றான். நந்தினி கோபத்துடன் உள்ளே சென்று கதவை சாத்தி கொண்டாள். மீனுவை கையில் வைத்தபடி அவளுக்கு பிடித்த சாக்லேட் வகைகளை அடுக்கிய மல்லிகா தவிப்புடன் நிற்கும் தம்பியை பார்த்து, நீ ஒன்னும் கவலைப்படாதே கௌதம், எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை. நந்தினி நடந்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அவ மனச நானும் என் புகுந்த வீட்டாரும் ரொம்ப நோகடிச்சிட்டோம். முழுசா பெறாத குழந்தையை இழந்ததையே என்னால தாங்கிக்க முடியல. அவளோ 10 மாதம் சுமந்து பெற்று ஒரு வருஷம் உயிராய் வளர்த்த குழந்தையை எனக்காக விட்டு கொடுத்தா. அவளோட தியாகம் அப்போ எனக்கு புரியலை. இப்போ என் சொந்த குழந்தையை இழந்து நிக்கிறப்ப தான் புரியுது. அவளை கூப்பிடு, இப்போ நான் இங்கே வந்ததே அவகிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் என்றாள் தேம்பி தேம்பி அழுதபடி.
அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கதவு திறந்து நந்தினி வெளியே வந்தாள். அவளை பார்த்ததும் மேலும் அழுதபடி, என்னை மன்னிச்சிடு. நான் செய்த நன்றி கெட்ட செயலுக்கு மீனுவை தொடக்கூட எனக்கு தகுதி இல்லைதான். உன்னை எதுவும் கேட்கக்கூட எனக்கு உரிமை இல்லை. இருந்தாலும் நானும் ஒரு பெண். ஒரு பொண்ணோட வருத்தம் இன்னொரு பொண்ணுக்கு புரியும். அதனால கேட்கிறேன், என்னை மன்னிச்சு வாரத்துல ஒரு நாள் நான் வந்து மீனுவை பார்த்துட்டு போக அனுமதிப்பியா என்றாள் கண்ணீருடன். மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம்கா. மீனுவை அவளோட அருமை தெரியாதவர்களிடம் கொடுத்துட்டோம்னு தான் வருத்தப்பட்டேன். நீங்க திருந்தினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி எனக்கு எந்த பயமும் இல்லை. நீங்க விரும்பினா மீனுவை திரும்பும் நான் உங்களுக்கே தரேன் என்றாள். மல்லிகாவின் முகம் ஆச்சரியத்திலும் சந்தோஷத்திலும் இருக்க நந்தினியின் கைகளை பிடித்து கொண்டாள். நீ நிஜமாகத்தான் சொல்றியா? ரொம்ப ரொம்ப thanks என்றாள் தழுத்தழுத்த குரலில். கௌதம் சந்தோஷப்பட்டான். ஆனால் ஆச்சரியப்படவில்லை. நந்தினி ஒரு பனிப்பாறை என்பது தான் அவனுக்கு முன்னமே தெரியுமே. அந்த பனிப்பாறை வழக்கம் போல் தன்னை போன்ற ஒரு பெண்ணின் துன்பம் கண்டு உருகிவிட்டது.